அதாவது சில வருடங்களுக்கு முன்னால் எங்கள் வீட்டில் வந்து நிறைய இடம் இருக்கும் கொஞ்சம். அதில் வந்து நான் செடி வச்சேன். ஒரு நாலஞ்சு நாள் நான் வந்து அதை கவனிக்காமல் விட்டுட்டு விட்டுட்டேன். அப்போ என்னாச்சுன்னா, வெளியூர் போயிட்டேன். ஒரு விசேஷத்துக்காக போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா அந்த செடி வந்து ரொம்ப வாடி அப்படியே காஞ்சு போயிருங்கிற ஒரு நிலைமையில தான் அது இருந்துச்சு உண்மையாகவே. ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கலாம், மறுபடியும் இந்த செடி வருதான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா தினம் நம்பிக்கையோடு தான் நான் சு செடிக்கிட்ட பேசுகிறது. நல்லா வளர்ந்து வா, நல்லா வளர்ந்து வா, நிறைய பூக்களெல்லாம் நீ கொடுக்கணும், இப்படி தான் சொல்லி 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 தண்ணி ஊற்றி உரமெல்லாம் போட்டேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை, இந்த செடி மறுபடியும் வளரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அதே மாதிரியே நம்ம நம்பிக்கை வந்து வீண் போகலிங்க. என்னோடய நம்பிக்கை நிறைய பூ பூக்கிறது ஜாதி முல்லை செடி தான் அது. அப்புறம் பார்த்திங்கன்னா பறிச்சா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு வரும், அந்த அளவுக்கு பூ பூக்கிற செடி. அப்படியே பார்த்திங்கன்னா கண்ணில் தண்ணி இல்லை, ரத்தம் தான் வரும். அந்த மாதிரி என்னோடய மனநிலை ஆயிடுச்சு அன்றைக்கி உண்மையாகவே. அப்புறம் கடைசி என்ன பண்ணேன் அப்படின்னா, தண்ணியோடு சேர்த்து உரம் கொஞ்சம் வாங்கி கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி உரமெல்லாம் போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி அதையவே தான் கவனிக்கிறது. எங்கேயாவது ஒரு பசுமை தெரியாதா, எங்கேயாவது ஒரு துளிர் தெரியாதா, இப்படி தான் நான் நினச்சிட்டு நினச்சிட்டு தண்ணி ஊற்றுனா பார்த்திங்கன்னா அது உண்மையாகவே அது நிறைய துளிர் விடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அன்னைக்கு இருந்த சந்தோஷம் அது வந்து சொல்லி மாளாது, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது மறுபடியும் நல்லா தழைஞ்சு பழையபடி நமக்கு வந்து நிறைய பூக்களெல்லாம் எனக்கு கொடுத்துச்சு. நான் கட்டி கட்டி சாமிக்கு போடுவேன், பக்கத்து வீட்டில் யாராவது தெரிஞ்சவங்க ஸ்டூடெண்ட் வந்தால் கொடுப்பேன், இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பேன். அதாவது ஒரு செடி வளருங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு இருக்கும்போது ஏன் நம்ம தொழில் நல்லா வளரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு தான் நான் கேட்குறேன். யாரை பார்த்தாலும் ரொம்ப சோகமாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு என்னமோ தெரியல, என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு தொழில் வளரணும் அப்படின்னா செடிக்கு தண்ணி ஊற்றி உரம் போட்ட மாதிரி நல்ல விளம்பரங்கள் கொடுங்க, நம்ம சப்ஜெக்ட் நாலேஜ் கொண்டு போய் சேர்த்துங்க எல்லா பக்கமும். எல்லாம் நம்பிக்கையோடு நம்ம வந்து வேலை செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம முன்னுக்கு வரலாம், முன்னேறலாம். தொழில் பழைய நிலைமையை விட ரொம்ப மேலே வரும், அதுதான் உண்மை. எப்பவுமே ஒரு கை ஓசை தராதுங்க. தனிமரம் அப்படிங்கிறது தோப்பாகாது. எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து செய்ய முடியும். அந்த நம்பிக்கையோடு ஒவ்வொருத்தரும் களத்தில் இறங்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தொழில் தொழில் நல்லா இருந்தால் தான் காசு வரும், காசு நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை ஓட்ட முடியும். அதுதான் உண்மை. பணம் வாழ்க்கையில் முக்கியந்தாங்க, அதுக்காக பணமே வாழ்க்கை ஆயிடக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த செடி வள வளரும் போது நம்ம என்ன சந்தோஷப்பட்டோமோ அதே சந்தோஷம் இந்த கொஞ்ச நாளில் நம்ம படுவோம் அப்படின்னு ஒரு மனதில் ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து காரியத்தை தொடங்கலாம். எல்லாம் பகவான் பார்த்துக்குவார், அதுதான் உண்மை. அதுக்காக நம்ம சும்மா கொண்டிருந்தால் பகவான் பார்க்க மாட்டாருங்க. நம்மளும் முயற்சி பண்ணி மேலே வர்றதுக்கு பார்க்கணும்.